இது கரு உரு ஒளித்திரை வழங்கும் நேச்சுரோவின் முக்கியமான நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். சந்திர கிரகணம். சந்திர கிரகணத்தை பற்றி இன்றைய கோணம் எப்படி இருக்குன்று பார்ப்போம். ஒரு ஜாதகத்தின் படியல்ல, இது அந்த காலத்தின் நெறிமுறைகளுக்கு ஏற்றவாறு இந்த ஒளித்திரை பயன்படும். முதல்ல சந்திர கிரகணம் என்பது என்ன? சந்திர கிரகணம் என்பது உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் நிலை மாற்றம் மாறும் பொழுது அங்கே கிரகமாக தோன்றக்கூடியது. அந்த கிரகமானது எப்படிப்பட்டது அப்படி இருக்கும்னா, இறைவனை சென்றடையக்கூடிய அளவுக்கு அந்த கிரகம் இருக்கும். அப்போ ஒரு நாட்டிலே ஏதோ பிரச்சனை என்றால் அது தென்னந்தெளிவாக அந்த கிரகணம் காட்டி கொடுத்துவிடும். அதை கணிப்பவர்கள் கணிக்க முடியும், கணிக்க முடியாதவர்கள் தப்பிக்க இயலாது என்பதுதான். அதே போல் இதில் வரக்கூடிய சில ஆய்வுகளை பற்றி நம்ம பார்க்க போனோம்னா, இந்த ஐந்து இதில் எப்படின்னாக்க நீல நிறம் என்பதும் கரு நீளமாக கருமையாக வந்தால், வெள்ளை நிறமாக இருந்தால், சிகப்பு நிறமாக இருந்தால், பல பல கலர்களாக இருந்தால் இதுதான் நாட்டுக்கான ஒரு அறிகுறியை நம்ம காண முடியும். அப்படி பார்க்கப்பட்ட போனோம்னாக்க, நீல நிறமாக இருந்தால் இந்நாடு ஒரு சிறப்பான நாடாக அமையும். கருமையாக இருந்தால் நாட்டின் பெரிய சங்கடங்களையும் போர்களையும் சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய தலைவர்களும் இறக்கக்கூடும் கருமையாக இருந்தால். பச்சை நிறமாக தோன்றினால், பச்சை கொஞ்சம் பச்சையாக லைட்டாக பச்சையாக தோன்றினால் வளமை மிக்க நாடாக இருக்கும். ஒரே வெள்ளையாக தோன்றினால் வளம் மிகுந்த நாடாக உருவாகும். இதுதான் இதில் கண்டுபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள். இதில் கருப்பு, கருநிறம், வெள்ளை நிறம், இந்த சிகப்பு நிறம் என்பது எதை குறிக்கிறதுனாக்க, நாட்டின் ஒரு தீ எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு தான் இது இருக்கும். இருக்கும்னாக்க ஒரு பார்த்தோம் அப்படின்னாக்க நாட்டில் பல பிரச்சனைகளை உருவாக்க சான்ஸ் அதிகமாக இருக்கிறது. நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இதுலையும் பிரச்சனைகள் தீயிட்டு பிம்பம் போல் எழும்பும். அதுபோல் தலைவர்கள் மரணிப்பதற்கு சான்ஸு இதில் அடங்கும். பிறகு நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம ஊர்ந்து கவனித்தோம் என்றால் நன்றாக தெரியும். கடுமையான மழை வாய்ப்பும் அதிகரிக்கும். கடல் அலை சீற்றங்கள் அதிகரிக்கும். மற்றும் மக்களுக்கான நெருக்கடி நிலை மிக மோசமான நிலையை உருவாக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும்னா தீயிட்டு எரிவது போல் ஒவ்வொன்றும் திடீர் திடீர் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு இடத்துல நல்லா இருந்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துல தீப்பிடிச்சி எரியுது அப்படின்னாக்க திடீர் திடீர் நடக்கக்கூடிய சம்பவங்கள். நோய்க்கான அறிகுறி கிடையாது. ஒரு நோய் வரும் என்று எதிர்பார்ப்பது அதுக்கு வாய்ப்பே இல்லை. மக்களால் சம்பவிக்கப்படும் ஒவ்வொன்றும் திடீர் திடீர்னு ஒவ்வொரு இடத்துலையும் எரிகிறது, புகைகிறது, இந்த மாதிரியெல்லாம் சம்பவங்கள் அதிகம் நடக்கும். அப்படின்னாக்கா நம்ம என்ன சொல்லணும்னாக்கா நாட்டுக்கு நாடு பெரிய பிம்பங்களாக எழும்பக்கூடிய சூழ்நிலை உருவாகி வருகிறது, உருவாகும் என்பது தான் இதோடைய முழு இந்த கிரகணத்துடைய முழு அளவு. எப்படின்னாக்கா தீயிட்டு எரிப்பது போல் ஒவ்வொன்றும் இருக்கும். திடீர் திடீர் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அதில் முக்கியமானது உள்ளது. வேறு இப்போ எதற்கு அந்த இதை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கதை அல்ல, ஒரு நிஜமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், இயற்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். சுனாமி வருவது போல் தோன்றும். அந்த சுனாமி வருவதற்கான சான்ஸு அதிகமாக காணப்படவில்லை. ஆக இது வந்து தீ பிளம்பாக தெரியும் பொழுது திடீர் திடீர் நடக்கக்கூடியதாக தீ பிளம்புகளாக பரவுவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கிறது.
மக்களுக்கான வறுமையின் நிலைமை அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் பிரச்சனைகள் மிகவும் மிக மிக பிரச்சனைகள் தான் அதிக பங்கு வகிக்கும். சும்மா இருந்த நாடை போய் ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோலாம் பிரச்சனைகள் நடக்கும். போர் வருவதற்கான சூழ்நிலையும் அமைவதற்கான போருக்கான சூழ்நிலையும் அமைவதற்கான சான்ஸு மிக அதிகமாகவே காணப்படுகிறது. ஏன் இது எப்படி நடக்குது, இதெல்லாம் எப்படி ஒரு விஷயம் வராக்குது அப்படின்னாக்க, இறைவன் இந்த கிரகணம் என்பது பூமிக்கும் வானத்துக்கும் நடக்கக்கூடியது. அந்த கிரகணம் என்பது எப்படியாப்பட்டது, அந்த சூழ்நிலையை வைத்து பார்த்தோம்னா ஒரு கடவுள் என்பவர் எப்படி இருப்பார், அவருக்கு செய்யும் சடங்குகளும் என்னென்ன, எதுக்குனால நடைய சாத்துறாங்க அப்படின்னாக்க, அந்த இறைவன் அந்த நேரத்தில் இருக்கும் பொழுது எதுவும் உணவு உண்ண மாட்டார். நம்ம போய் அந்த இடத்துல எதுவும் எது செஞ்சாலும் அங்கே எடுபடாது. இப்போ நீங்கள் உணவு சாப்பிட்றீங்க, அந்த உணவு சாப்பிடாம அந்த ஒரு நாள் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் உள்ள உங்களுக்கு உங்களுடைய தெம்பு அதில் அதிகரிக்கும். உங்களுடைய உஷ்ணம் வெளியோங்கி திரும்ப அந்த உஷ்ணம் உங்களை வந்தடையும் பொழுது அது மிகப்பெரிய வியாதி போக்கக்கூடிய அளவுக்கு அந்த உணர்வு தோன்றும். விரதம் இருக்கணும் இதெல்லாம். அதே போல் தான் இறைவனும் விரதம் போல இருப்பதினால தான் அந்த உணவு உண்ணக்கூடாது, அந்த நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கோயில்களிலேயும் உணவு அந்த உபச்சாரங்கள் கோயில் வாசல்களில் நடப்பது, இறைவனுக்கு நடப்பது, அதனால தான் அதெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. நடை சாத்துறது, அங்கே இறைவன் காட்சியளிக்க மாட்டார். நீங்கள் எவ்வளோ தான் கொண்டு போய் இங்கே சாப்பாடு வச்சு இது பண்ணாலும், எவ்வளோ தரிசனம் பண்ணாலும் அந்த இடத்துல வந்து இறைவன் அன்று முழுவதும் உணவு உண்ணாமல் இருப்பார். அப்போ பிரார்த்தனையில் இருப்பார். அதனால தான் அந்த இடத்துல உணவு உண்ணக்கூடாது என்று ஆதிகாலத்தில் சொன்ன மனிதர்கள் அறிவியல் பூர்வமாக அல்ல, ஒரு இயற்கையின் மூலமாக கண்டறிந்து ஒவ்வொன்றையும் உங்களுக்காக தந்திருக்கிறார்கள். இதை பக்குவமாக கையாளுவது இந்நாட்டின் தலைவர்கள் என்பதை உணர வேண்டும் என்று சொல்லி இந்த ஒளித்திரை விடைபெறுகிறது. மீண்டும் மீதத்தையும் கொஞ்சம் பார்ப்போம் அடுத்த எபிசோட்டில்.